பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கூறுகிறார். அதாவது தொழிலாளர் தேசிய சங்க தலைவர் என்ற அடிப்படையில் தோட்ட தொழிலாளர்களை சஜித் தோட்ட உரிமையாளர்கள் ஆக்குவார் என்ற உறுதிமொழி அவரால் வழங்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெறும் போது நிச்சயமாக தோட்ட தொழிலாளர்களை சிறுதோட்ட உரிமையாளர்கள் ஆக்குவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்ற கருத்தினை அவர் தலவாக்கலையில் இடம்பெற்ற கூட்டத்தில் பேசியிருக்கிறார். இந்த நாட்டில் எல்லோருக்கும் காணி உரிப்பு உரிமை இருப்பது போன்று மலையக பெருந்தோட்ட மக்களுக்கும் காணி கிடைக்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தி வந்தோம் என்பதாகவும் அவர் கருத்துக்களை கூறியிருப்பதை நாம் அவதானிக்கலாம். இது பற்றி பழனி திகாம்பரம் அவர்கள் கருத்து வெளியிடும் போது சில விடயங்களை பற்றி பேசியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் நான் அமைச்சராக இருந்தபோது தோட்ட தொழிலாளர்களுக்கு தலா ஏழு பேஜ் காணியில் தனி வீடுகளை அமைத்துக் கொடுக்க நடவடிக்கை எடுத்தேன். அந்த நேரத்தில் என்னை பரிகாசம் செய்தார்கள். ஏழு பேஜ் காணி போதாது, பத்து பேஜ் தேவை என்றார்கள். இன்றைய அரசாங்கத்தில் எத்தனை பேஜ் காணி பெற்றுக் கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. தனி வீட்டு திட்டம் எங்கே சென்றது என்றும் தெரியாது என்பதாக திகாம்பரம் கூற, இரண்டாயிரத்து பதினைந்து முதல் பத்தொன்பதாம் ஆண்டு வரை மலையக மக்களுக்கு ஒரு பொற்காலமாகும். இந்த காலப்பகுதியில் நான் செய்த அபிவிருத்தி பணிகள் மற்றும் உரிமை சார்ந்த சேவைகளை போன்று யாரும் செய்ததில்லை என்பதை மக்கள் அறிவார்கள் என்பதாக பழனி திகாம்பரம் தெரிவித்திருக்கிற கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.